சனி பெயர்ச்சி இருக்குதா இல்லையான்றதுல அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியாத கடகராசிக்காரங்களாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியுமான்னு அந்த கடைசி எட்ஜில் தொங்கின்னு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னா பாவம் பாவம் இல்லை, நீங்கள் பசியில் இருக்கிறீங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் சாப்பாடு வந்துச்சுங்க, கிட்ட வந்துச்சுங்கன்னு சொல்கிறாரு. ஜொமேட்டோவில் புக் பண்ணிட்டீங்க, டக்குன்னு ஃபோன் வச்சு ஜொமேட்டோக்கார் இல்லைங்க சார் அந்த வழி ரோடு பிளாக் ஆகிருக்குது, அதனால் வர முடியாது சார், சாரி சார் கேன்சல்ட்டுன்னு சொல்லிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொலை வெறியாக இருக்காது? சொல்லுங்கள். ஜோதிடமே என்னங்க, வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது தான். சரி, ரெண்டாயிரத்தி என்னுடைய கருத்தை மொதல் சொல்லிடுறேன், சுற்றி வளைச்சி நான் வரல. மக்கள்லாம் எதிர்பார்ப்பாக இருப்பீங்க, என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் நான் சொன்னால் கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய மக்கள்லாம் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒம்பது சனி பெயர்ச்சி கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சார் சனி பெயர்ச்சி. சார் நீ வச்சுக்கோ, உன் கணக்குப்படியே வச்சுக்கோ, எங்களை விட்டுரு. ஏன்னா கடகராசிக்காரன் பாவம் ரொம்ப, புரியுதுங்களா? ரெண்டாயிரம் திருக்கணிதம் படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார்.